எமக்கு சுதந்திரம் மறுக்கப்படும் வரை இந்நாள் கரிநாளே. சுதந்திரம் என்பது நிர்பந்திக்கப்படுவதல்ல, மாறாக உணரப்படுவதாகும். ஈழத்தமிழ் மக்கள் மீது சுதந்திர தினம் கூட கொண்டாட நிர்பந்திக்கப்படும் ஒரு நாளாக இருக்கையில்தான் அவர்கள் புறக்கணிப்பை ஆயுதமாக கையில் எடுக்கிறார்கள். இந்த தீவில் ஈழத்தமிழ் மக்கள் தமது உரிமைகளை இழந்து அடிமை கொள்ளப்பட்ட நினைவு நாளாகவே ஸ்ரீலங்கா சுதந்திர தினம் இருக்கிறது. எழுபத்தேழு ஆண்டுகளை அடையும் ஸ்ரீலங்கா சுதந்திர தினம் நமக்கு அளித்த அனுபவங்கள் என்பது ஒடுக்குமுறையின் நெடுத்த வடுவாகும். அதைவிடவும் ஸ்ரீலங்கா சுதந்திர தினம் என்பது ஈழத்தமிழர்களுக்கும் அவர்களின் விடுதலை போராட்டத்துக்கும் எதிரான அர்த்தத்தில் நினைவு கொள்ளப்பட்டு வந்த அனுபவங்களும் உள்ளது. பண்டைய இலங்கை தீவு பல்வேறு தமிழ் சிங்கள மன்னர்களால் ஆளப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண அரசு, கோட்டை அரசு, கண்டி அரசு என்ற அரசு முறைகள் நிலவிய காலகட்டத்தில் இலங்கைக்குள் அந்நியர்கள் குடியேறினர். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரித்தானியர்கள் இலங்கையை ஆட்சி செய்து வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அன்றைய சிலோன் என ஒன்றிணைக்கப்பட்ட இலங்கை தீவுக்கு சுதந்திரம் வழங்க தீர்மானிக்கப்பட்டது. நூற்றி முப்பத்தி இரண்டு வருடங்கள் பிரித்தானியர்கள் சிலோனை தமது காலனித்துவ நாடாக ஆட்சி புரிந்தார்கள். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நான்காம் தேதி சிலோன் டொமினியன் அந்தஸ்துடைய சுதந்திரத்தை பெற்றது. பிரிட்டிஷ் பொதுநலவாயத்துக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மே மாதம் இருபத்தி இரண்டில் அதன் பிறகு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு டொமினியன் அந்தஸ்து என்ற நிலை தொடர்ந்ததோடு குடியரசாக மாற்றம் பெறும் வரை இலங்கை குடியரசாக மீள பெயரிடப்பட்டது. சிலோனின் முதல் பிரதமராக டி எஸ் சேனநாயக்க பதவியேற்றுக் கொண்டு அன்றைய பிரித்தானிய பிரதமரின் வாழ்த்தினை பெற்றிருந்தார். இந்நிலையில் இந்த ஆண்டு ஸ்ரீலங்கா அரசு சுதந்திர தின ஏற்பாடுகளை முன்னெடுத்து வந்தது. இலங்கை சட்டவாக்கத்துறையின் முதல் இலங்கை உறுப்பினர் என்ற பெருமையினையும் அடையாளத்தையும் கொண்டிருந்த சேர் பொன் ராமநாதன் அன்றைய காலத்தில் இலங்கை மக்களின் விடுதலைக்கும் உரிமைக்கும் குரல் கொடுத்து வந்தார். சிலோன் சுதந்திரம் குறித்து வலுவான உரையாடல்களும் போராட்டங்களும் நடந்த காலகட்டத்தில் அன்றில் இருந்த காலத்தில் சிங்கள அரசியல்வாதிகளை விடவும் சிறப்பாக இயங்கியவராக சேர் பொன் ராமநாதன் அறியப்படுகிறார். அத்துடன் அன்று போராட்டத்தில் ஈடுபட்டமைக்காக சிறையில் வைக்கப்பட்ட டி எஸ் சேனநாயக்கவை இலங்கைக்கு மீட்டு வந்தவரும் இவர்தான். இதனால் தான் இவரை சிங்களவர்கள் தங்கள் தோளில் வைத்து கொண்டாடிய நிகழ்வும் நடந்தது. சிலோனின் முதல் பிரதமரை சிறையில் இருந்து மீட்டு வந்த ஈழத் தமிழர்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அன்று சிறந்து விளங்கினார்கள். அத்துடன் சுதந்திரத்துக்கு முந்தைய ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலின் முடிவுகள் அன்று ஐக்கிய தேசிய கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாத நிலையை உருவாக்கியது. என்றபோதும் வடக்கில் பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்றிருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் ஆதரவுடன் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை அமைத்தது. சிலோனின் விடுதலையிலும் சிலோனின் முதல் ஆட்சியிலும் தமிழர்கள் அளித்த ஆதரவும் பங்களிப்பும் மிக முக்கியமானது. இவ்வாறு சிலோனின் உருவாக்கத்தில் ஈழத்தமிழர்கள் பெரும் பங்களிப்பை வழங்கிய போதும் பின் வந்த காலத்தில் பெரும்பான்மையின் ஆதிக்கம் தலையெடுக்க தொடங்கியது. இதனால் மொழி, உரிமை, நிர்வாகம், பண்பாடு என அனைத்திலும் ஈழத்தமிழர்கள் புறம் தள்ளப்பட்டார்கள். சேர் பொன் ராமநாதனை தோளில் சுமந்த பெரும்பான்மையினம் ஈழத்தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்க தொடங்கியது. நாற்பத்தெட்டில் சுதந்திரம் கிடைத்தது. எட்டு ஆண்டுகளில் ஈழத்தமிழ் மக்கள் எதிர்பாராத ஒரு பெரும் ஒடுக்குமுறை திட்டத்தை சந்தித்தார்கள்.
அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தனிச்சிங்கள சட்டம். சிங்களமே ஆளும் மொழியாகவும் வாழும் மொழியாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் தமிழ் மொழியை அடக்கி அழிக்கும் ஆயுதமாக முன்வைக்கப்பட்டது. அன்றைய தமிழ் தலைவர்கள் இதனை கடுமையாக எதிர்த்தார்கள். தமிழ் தலைவர்கள் மாத்திரமன்றி சுதந்திர சிலோன் காலத்தில் இருந்து வந்த சில சிங்கள தலைவர்களும் தனிச்சிங்கள சட்டமே ஆபத்தானதென்றும் அதுவே இன்னொரு நாட்டை உருவாக்கப் போகிறது என்றும் எச்சரித்தார்கள். தனிச்சிங்கள சட்டத்தை கடுமையாக எதிர்த்த இடதுசாரிகள் அக்காலத்தில் இது தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் பிற்காலத்தில் நடந்தேறிய தீர்க்க தரிசனங்களாகின. லங்கா சமசமாஜ கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் லெஸ்லி குணவர்த்தன திணிப்பை விரும்பாத சிறுபான்மையினர் மீது சிங்கள மொழியினை திணிப்பதானது ஆபத்தான விளைவுகளை கொண்டு வரக்கூடும். தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக சிறுபான்மையினர் ஆழமாக எண்ணுவார்கள் எனின் அது எதிர்ப்பையும் போராட்டத்தையும் விளைவிக்கும். நான் இனக்கலவரம் எனும் ஆயுதத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, அதைவிட பாரதூரமான ஆபத்தாக இந்த நாடு பிரிவினையை எதிர்கொள்ள வேண்டி வரலாம். இந்நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக பெரும்பான்மையினர். அம்மக்கள் தமக்கு மாற்ற முடியாத அநீதி இழைக்கப்படுவதாக உணர்ந்தால் அவர்கள் இந்நாட்டிலிருந்து பிரிந்து செல்ல முடிவை எடுக்கும் சாத்தியம் இருக்கிறது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூன் மாதம் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். அத்துடன் உங்களுக்கு இரு மொழிகள் ஒரு நாடு வேண்டுமா, இல்லை ஒரு மொழி இரு நாடு வேண்டுமா என்று வெள்ளவத்தை கல்கிசை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபல சட்டத்தரணி கலாநிதி கொல்வின் ஆர் டி சில்வா அன்று நாடாளுமன்றத்தை அதிரப்பண்ணினார். சமத்துவம் தான் நமது நாட்டின் சுதந்திரத்துக்கான பாதை, அதுவே ஒற்றுமையை ஏற்படுத்தும். எங்களுக்கு ஒரு அரசு வேண்டுமா இல்லை இரண்டா? எமக்கு ஒரு இலங்கை வேண்டுமா இல்லை இரண்டா? மொழி பிரச்சனை என்ற வெளித்தோற்றத்துக்குள் நாம் இந்த கேள்விகள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் தமிழர்களை பிழையாக நடத்தினால், நீங்கள் தமிழர்களை துன்புறுத்தச் செய்தால், நீங்கள் தமிழர்களை அடக்கி ஆண்டால், நீங்கள் அடக்கி ஆளும் இனத்தவர்கள் வேறொரு தேசமாக உருவாகி இப்போதுள்ளதை விட அதிகமாக அவர்கள் கேட்கும் நிலை உருவாகும் என்று தனிச்சிங்கள சட்டம் பற்றி அவர் எச்சரித்தார். ஸ்ரீலங்காவின் முதல் சுதந்திர தினத்தில் ஈழத் தமிழர்களின் கொடி வைக்கப்பட்டது என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாகும். அப்போது சிங்க இலச்சினை கொண்ட பதாகை வைக்கப்பட்டதென்றும் அத்துடன் யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்ட நந்திக்கொடி முதல் சிலோன் சுதந்திர சதுக்கத்தில் வைக்கப்பட்டதென்றும் சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண அரசின் கொடியாக நந்திக்கொடி முக்கியத்துவம் பெறுகிறது. அத்துடன் பிந்தைய காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா அரசானது கடுமையான ஒடுக்குமுறைகளை கண்ட ஈழத்தமிழ் தலைவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர தினத்தை புறக்கணித்ததோடு தமிழர் தேச கொடியாக நந்திக்கொடியை அன்றைய நாளில் ஏற்றியும் இருந்தனர். வடக்கு கிழக்குக்கு வருகின்ற போது இன்னொரு நாட்டுக்கு வருவதாகவே உணர்வதாக சிங்கள எழுத்தாளர்கள் சிலர் கூறுகிறார்கள். நாமும் அப்படித்தான் தென்னிலங்கை வருகின்ற பொழுது உணர்கிறோம். போரை நடாத்தி இரண்டு நாடுகளை ஒன்றாக்கியதாக அன்று முன்னாள் ஜனாதிபதி mahinda கூறினார். ஆனால் இன்னமும் உணர்வால், பிரச்சனைகளால், அணுகுமுறைகளால், பாரபட்சங்களால் இந்த தீவு இரண்டாகவே இருக்கிறது. வடக்கு கிழக்கு தொடர்ந்தும் வஞ்சிக்கப்பட்டு ஒடுக்கப்படுகையில், நீதி மறுக்கப்படுகையில் இந்த நாள் கரிநாளாகவே அனுஷ்டிக்கப்படும் என்பதே திண்ணம்.